தமிழ் ஒலி செய்திகளுக்கு வரவேற்கிறோம். நான் உங்கள் மகேஸ்வரி. கடலூர் பாதிரிக்குப்பம் தமிழர் தேசம் கட்சி வீரமுத்தரையர் முன்னேற்ற சங்க ஆலோசனைக் கூட்டம் பாதிரிக்குப்பம் ஏஎஸ் மகாலில் நடைபெற்றது. இந்த ஆலோசனைக் கூட்டத்திற்கு கடலூர் விஜயலாலு தலைமை தாங்கினார். இக்கூட்டத்திற்கு மணிகண்டன், குணசேகரன், மகேஸ்வரி, பலராமன், கோகுலகிருஷ்ணன், விநாயகம், வினோத், தினேஷ், குருநாத், வீரபாண்டி, ஆறுமுகம், அரவிந்த், பூபதி ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இந்த நிகழ்ச்சிக்கு பிரியதர்ஷினி வரவேற்புரையாற்றினார். இந்த ஆலோசனை கூட்டத்திற்கு மாநில கழக பொதுச் செயலாளர் தளவாய் ராஜேஷ் கலந்து கொண்டு சிறப்பு சொற்பொழிவாற்றினார். நிகழ்ச்சியின் இறுதியில் விக்னேஷ் நன்றி கூறினார். இந்த நிகழ்ச்சியில் சங்க நிர்வாகிகள் மற்றும் உறுப்பினர்கள் இருநூற்றுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். இக்கூட்டத்தில் கீழ்கண்ட தீர்மானங்களும் நிறைவேற்றப்பட்டன. தமிழர் தேசம் கட்சி வளர்ச்சி குறித்து ஆலோசனையும் செய்யப்பட்டது. வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு நடைபெறும் தமிழக சட்டமன்ற தேர்தலில் கே கே செல்வகுமார் அவர்கள் அமைக்கும் கூட்டணியை பெருவாரியான வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற செய்யப்படுவது முடிவு செய்யப்பட்டது.
கிட்டத்தட்ட எல்லா மாவட்டத்திலுமே, மதுரையில் நடந்த மாவட்டத்துக்கு மட்டும் ரெண்டாயிரம் கிராமங்களுக்கு.